கிட்கேட் வந்து பள்ளத்துல வச்சாலும் சுத்தம், களிமண்ல வச்சாலும் தண்ணிக்குள்ள போட்டாலும் சும்மா டம்மு டம்மு அடிக்கும்.
தண்ணிக்குள்ள போடாத. குல்ஃபியா, விவோ
ஓப்போ, சாம்சங், ரெட்மி, சூறாவளி மாதிரி அப்படியே சுத்தம், அப்படியே சங்கு சக்கரம் அப்படியே சிகரெட், அப்படியே சிகரெட் மாடல் அது.
லேப்டாப் மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம்.
அடுத்து கோல்டு ஃபிளாக் வேற. அடுத்து செல்ஃபி ஸ்டிக், ஈமு கோழி ப்ரோ. அது கறியெல்லாம் சாப்பிட முடியாது. மோட்டு பட்லு ப்ரோ, சும்மா அப்படியே சமோசா சாப்பிட்டுட்டு இதை பொறுத்தலாம் ப்ரோ. லாலிபாப் ப்ரோ. அடுத்து பார்க்கும் MRF bat bro. 90s நாயகன் சச்சின் டெண்டுல்கர், 2K நாயகன் விராட், டபுள் தமாகா, டபுள் கலர் 2 in 1 வரும் ப்ரோ. 12 ஷாட் ரைடர், 15 ஷாட் மல்டி கலர், அடுத்து 30 ஷாட் பிராண்டட், அடுத்து 60 ஷாட் பிராண்டட், 120 ஷாட், அடுத்து 3.5 பைப் நயகரா ஃபால்ஸ். சும்மா அப்படி மேல போய் வெடிச்சு அப்படியே அருவி எப்படி கொட்டுதோ அது மாதிரி கொட்டும் ப்ரோ. அடுத்து 4-5 பைப் இதுல 10 வெரைட்டி இருக்கு. 21 டைம் வெடிக்கும், 21 டைம் மேல போகும். 105 ரூபா, 105 பால் மேல போகும். எல்லா பட்டாசு A to Z நம்ம எல்லாமே 80% தள்ளுபடி தான். சவுண்ட் ஐட்டமே நம்ம 60 வெரைட்டி இருக்குது. நம்ம ஆமே நமக்கு A to Z எல்லாமே இருக்குது.
அது வெரைட்டி.
அடுத்து மயில் ஃபெதர், மயில் தொகை விரிஞ்சா எப்படி இருக்குமோ அதே பாக்ஸோட விலையே 60 ரூபாய். 4-5 டீலக்ஸ் ப்ரோ. அப்படி வெடி சும்மா படாவா. கோல்ட் is gold. ஓல பட்டாசு இப்போ 1000 வாலா எப்படி வெடிக்குமோ அது மாதிரி இது வெடிக்கும்.
Old is gold.
மிஷின்ஸோட ராக்கெட் மேல போகும். ட்ரோன் சும்மா தெரிக்கும், அப்படியே ஏரியாவை தெரிக்கும். இது வந்து பணமா கொட்டி கிடக்கு. பூந்தொட்டிலே பெருசு ப்ரோ.
ம் டின்பீரா.
அஞ்சுமே 5 கலர் ப்ரோ. பாய் கேர்ள் ஃப்ரெண்ட் வாங்கி கொடுக்கலாம், பாய் ஃப்ரெண்டுக்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம்.
இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா சிவகாசிக்கு தாங்க வந்திருக்கோம். அதாவது 80% ஆஃபர்ல விலை கம்மியாகவும் கொடுத்துன்னு இருக்காங்க. நிறைய வெரைட்டிஸும் வச்சுன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பட்டாசும் வச்சுன்னு இருக்காங்க. அந்த ஷாப்போட நேம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா beema crackers அப்படின்னு சொல்லக்கூடிய ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இவங்க கிட்ட என்னென்ன டைப்ல பட்டாசு வச்சுன்னு இருக்காங்க, அது மட்டும் இல்லாம என்ன ரேட்டு கொடுத்துன்னு இருக்காங்க, எவ்வளவு வெரைட்டிஸ் வச்சுன்னு இருக்காங்க, இதை பத்தி அந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நீங்களும் இந்த மாதிரி உங்க ஷாப் நம்ம பண்ணை வீடு யூடியூப் சேனல் விளம்பரம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலுடைய நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். மறக்காம நீங்க தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம வாட்ஸ்அப்லயும் மெசேஜ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம பண்ணை வீட்டுக்குள்ள வரணும்னு நினச்சின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காலிங் பெல் தட்டிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
நான் உங்களை பத்தி நம்ம சேனல் கொஞ்சம் அறிமுகப்படுத்திங்கன்னா.
நம்ம கடை பேர் வந்து பீமா கிராக்கர்ஸ்னா.
ஆண்ணா.
என் பேர் ஆனந்த்குமார். சிவகாசி பக்கத்துல மீனப்பட்டில் இருக்கேண்ணா. நம்ம கடை வந்து beema crackers
ம் ம் சரி ஓகேண்ணா. எத்தனை வருஷமா நீங்க பட்டாசு விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க?
10 வருஷமா பண்றோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
10 வருஷமா. ஓகேண்ணா. எந்த மாதிரி வெரைட்டிஸ்ல நீங்க வச்சுன்னு இருக்கீங்க? எவ்வளவு ரேட்ல இருந்து எவ்வளவு ரேட் வரைக்கும் பட்டாசு கொடுத்துன்னு இருக்கீங்க?
நான் 6 ரூபாயில இருந்து 2400 ரூபாய் வரைக்கும் இருக்கு நம்ம இருக்குண்ணா.
ம் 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 இப்போ உங்ககிட்ட பட்டாசு வாங்கணும் அப்படின்னா நம்ம டேரெக்டாக வந்து பார்த்து வாங்கலாமா?
எல்லா குழந்தைகளுக்கான ஃபவுண்டன் ஐட்டம், இப்போ புதுசாக வந்திருக்க எல்லா new collection, shorts, sky shorts, fountain items நிறைய இருக்குண்ணா. வந்திருக்கு, நிறைய ஐட்டம் வந்திருக்கு நம்மகிட்ட.
எந்த மாதிரி வாங்கலாம்? அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க.
நான் டைரெக்டாக வரலாம். டைரெக்டாக வர முடியாதவங்க நம்ம கடை www.beemacrackers.com நம்ம கடை வெப்சைட் லிங்க் இருக்குது.
ம்
நீங்கள் அதில் போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் ஹாயில் மெசேஜ் பண்ணி லிங்க் வந்துடும். நீங்கள் அதிலே போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். மினிமம் ஆர்டர் 2000 ரூபாய்.
சரி ஓகேண்ணா. அப்படியே ஒன்று ஒன்றா பார்ப்போமாண்ணா.
பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்கும்போது 10 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஒரு பாக்ஸ் 10 பீஸ் இருக்கும். ஒரு சிங்கிள் பாக்ஸோட விலை வந்து 12 ரூபாய். கம்மியான ரேட்டில் நம்ம தரோம். சரிங்களா? 80% தள்ளுபடியில் வெறும் 12 ரூபாய். சிங்கிள் பாக்ஸோட 12 ரூபாய்.
இந்த 80% தள்ளுபடி வந்து எல்லா பட்டாசுக்குமாவா இல்லை இதுக்கு மட்டுமாண்ணா?
எல்லா பட்டாசு A to Z நம்ம எல்லாமே 80% தள்ளுபடி தான். அடுத்து பார்க்கும்போது 10 சென்டிமீட்டர் கலர் ஒரு பாக்ஸுக்கு 5 பீஸ் இருக்கும். இது கலர் சுடு சுடுன்னு வரும், கிராக்லிங் சவுண்டோட வரும்.
ம்
ஒரு பாக்ஸுக்கு சிங்கிள் பாக்ஸ் ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸ் இருக்கும். ஒரு பாக்ஸோட விலை வந்து 14 ரூபாய். அடுத்து பார்க்கும்போது 12 சென்டிமீட்டர். இப்போ கம்பியில் 10 சென்டிமீட்டர் பார்த்தோம்.
ஆ ஓகேண்ணா.
இப்போ அடுத்து பார்க்கும்போது 12 சென்டிமீட்டர், அதில் கொஞ்சம் பெருசு.
ம் ம்
இதோட சிங்கிள் பாக்ஸோட வந்து 18 ரூபாய். இது எலக்ட்ரிக் 12 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக்.
ம் ம்
சிங்கிள் பாக்ஸோட வந்து 18 ரூபாய். இது வந்து அடுத்து பார்க்கும்போது 12 சென்டிமீட்டர் கலர் கிராக்லிங் சவுண்டோட வரும். சும்மா சட கிராக்லிங் சவுண்டோட வரும்.
ஓகேண்ணா.
கலர்னா எந்த மாதிரி கலர்லாம் வரும்?
கலர்னா சும்மா கலர் வந்து கிரீன் ரெட் வரும், அது தனி.
ஆ ஓகே.
இது வந்து சுறுசுறு, இது வந்து கம்பிலே சட சடன்னு ஒரு சவுண்ட் வரும்.
ஓ ஓகே ஓகே.
அந்த மாதிரி இது வந்து, அந்த மாதிரி இது வந்து இதுதான் கிரீன்.
அந்த மாதிரி. ஓகே. ம் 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 ம்
15 சென்டிமீட்டர் கிரீன் இருக்கு இதுல வந்து. இது சிங்கிள் பாக்ஸோட விலை வந்து 34 ரூபாய்.
ம் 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 சரி ஓகே.
ஒரு பாக்ஸ்க்குள்ள 10 இருக்கும். சிங்கிள் பாக்ஸ் வந்து 34 ரூபாய் வந்து. 15 சென்டிமீட்டர் ரெட்டு கலர் வேற, அது கிரீனு, இது ரெட்டு.
கலர் வேறு டிஃப்ரெண்ட். ஆ ஆ ஆ ஓகே.
இது ரெட் கலர்ல வரும்.
ம் 30.
இதோட விலை வந்து 38 ரூபாய். அடுத்து பார்க்க 30 சென்டிமீட்டர், அதோட பெருசு.
ம். இது அதோட சைஸ் அதிகங்களா?
இது வந்து ஒரு பாக்ஸ்க்குள்ள 5 பீஸா இருக்கும்.
ஓகே.
அது 10 பீஸ் பார்த்தோம், 15 சென்டிமீட்டர் 10 பீஸ் பார்த்தோம்.
ம் ம். ஆமாம்.
இது சிங்கிள் பாக்ஸ் 5 பீஸா இருக்கும். ஒரு பாக்ஸோட விலை வந்து 27 ரூபாய்.
ம்.
இது வந்து ஆமா 27 ரூபாய்.
27 ரூபா. ஓகே.
பார்க்லர் சேர்த்து பெருசு. இது வந்து 15 சென்டிமீட்டர் 50 சென்டிமீட்டர் வருது வந்து.
ம். Okay okay.
இது ஒரு பாக்ஸ்க்குள்ள 5 பீஸ் இருக்கும்.
ம் ம்.
இது எலக்ட்ரிக். இதோட விலை வந்து 110 ரூபாய்.
110 ரூபா.
110 ரூபாய் தரும்.
ம்
அடுத்து இதுலேயே கலர் இருக்குது, இதுலேயே கலர்.
ம்.
இது வந்து சிங்கிள் பாக்ஸோட விலை வந்து 120 ரூபாய்.
120 ரூபா.
ஆமா, ஒரு பாக்ஸ்க்குள்ள 5 பீஸ் இருக்கும்.
ம் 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 ம்.
இது வந்து ஸ்பார்க்லர்ஸ்லேயே இது புதுசா வந்திருக்கு, ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர். அப்படியே கையில வச்சோம் ராட்டினம் எப்படி ராட்டினம் சுத்துற மாதிரி அப்படியே நல்லா அழகா சுத்தும். அப்படியே நல்லா அழகா சுத்தும்.
Okay okay okay.
இதோட சிங்கிள் பாக்ஸோட விலை வந்து 160 ரூபாய். அந்த இருக்கு ஒன்று 160 ரூபாய்.
160 ரூபா.
60 ரூபாய் ஒரு பீஸா இருக்கும்.
ஓகே.
இந்த பாருங்க, அப்படியே நம்ம கையில வச்சோம்னா, அப்படியே நம்ம பொறுத்து பத்த வச்சோம்னா, அப்படிங்க வச்சோம்னா அப்படியே ராட்டினம் சுத்துற மாதிரி சுத்தும்.
ஆ. ம் ம் ம். ஓகே ஓகே ஓகேங்க.
இப்போ நம்ம அடுத்து கிரவுண்ட் சக்கரம் பிக்கு, சங்கு சக்கரம் பிக்கு. இது வந்து ஒரு பாக்ஸுக்குள்ள 10 பீஸ் இருக்கும்.
ம் ம் ம்.
ஒரு பாக்ஸோட விலை வந்து வெறும் 22 ரூபாய்க்கு நம்ம தரோம்.
ப்ரோ அதே மாதிரி இப்போ ஆர்டர் பண்ணுறவங்க ஒரு பாக்ஸ் தான் ஆர்டர் பண்ணலாமா, இல்லை 10 பாக்ஸ் எப்படி வேணாலும் எப்படி அது என்ன ரூல்ஸ் சொல்லிடுறீங்களா?
எப்படினாலும் ஆர்டர் பண்ணலாம் ப்ரோ. மினிமம் ஆர்டர் 2000 ரூபாய் வரும்.
மினிமம் ஆர்டர் 2000 ரூபாய். அவங்க ஒரு பாக்ஸும் போடலாம், ரெண்டு பாக்ஸ் போடலாம், அவங்க இருப்போம்.
எப்படினாலும் ஆர்டர் பண்ணலாம். ஒரு பாக்ஸ் போடலாம், எத்தனை நாள் போடலாம்.
சரி.
நம்மளோட ஆர்டர் வந்து வெப்சைட்ல 2000 வந்தால் நம்ம ஆர்டர் எடுக்கும்.
ம் ம் ம்.
மினிமம் ஆர்டர் 2000 ரூபாய் நம்மளோட வேலை, சரிங்களா?
சரி ஓகே.
அடுத்து பார்க்க கிரவுண்ட் சக்கர் டீலக்ஸ், சங்கு சக்கரத்திலே பெரிய சைஸ் தான் வந்து.
ம் ம்
ஒரு பாக்ஸோட வந்து 98 ரூபாய். அது ஒரு பாக்ஸுக்குள்ள 10 பீஸ் இருக்கும்.
ம்.
இதோட சைஸ் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இருக்கு இருக்குலே பெரிய சைஸ் இது வந்து. இதுக்குள்ளே பெரிய சைஸ் சங்கு சக்கரம் வந்து.
ம்
இப்போ சங்கு சக்கரத்திலே சாதா சங்கு சக்கரம் பார்த்தோம்.
ம்
இப்போ நம்ம பார்க்க போது விசிலிங் சவுண்டோட சுத்தும் சங்கு சக்கரம் வந்து.
ம் ம் ம்.
சிங்கிள் பாக்ஸோட வந்து 100 ரூபாய்.
ம்.
ஒரு பாக்ஸுக்குள்ள 5 பீஸா இருக்குது வந்து.
Okay okay
whistling sound நல்லா அப்படியே விசிலிங் சக்கரம் எப்படி சங்கு சக்கரம் எப்படி சுத்துமோ அதோட இது விசிலிங் சவுண்டோட சுத்துது வந்து.
okay okay.
மல்லி அடுத்து பார்ப்போம். மல்லி, மதுரை மல்லி,
மசுரமல்லி என்ன புதுசா?
மதுரை மல்லி ப்ரோ. இந்த செவ்வாசிலே வந்து ப்ரோ மதுரை மல்லி.
ஆ.
மதுரை மல்லி ஒரிஜினல் மல்லி கிடையாது வந்து. இது கிராக்கர்ஸ்லயே மல்லி வந்து வெளியிலேயே பட்டாசு இருக்கு.
ம்.
சும்மா அப்படியே மல்லி வெடிச்சா எப்படி மல்லி வருமோ, மல்லி எப்படி பூவா போகுமோ அது மாதிரி இது வெடிச்சா அப்படியே கிராக்லிங்கோட பூவா வரும்.
ஓகே.
இதோட விலை வந்து 160 ரூபா வரும். அடுத்து விண்வில் மேக்ஸ், சங்கு சக்கரத்திலே பெருசு.
ம் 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 ம்.
இது எங்க வச்சாலும் சுத்தும். தரையில பள்ளத்துல வச்சாலும் சுத்தும், களிமண்ல வச்சாலும் சுத்தும். கிரவுண்டு சரிசமமா இல்லைன்னா கூட நல்லா சுத்தும். அந்த சக்கரம் ஒன்லி தரையில மட்டும் தான் சுத்தும்.
ஓகே ஓகே. ம் ம்.
இது வந்து எங்க வச்சாலும் சுத்தும். இது பிளாஸ்டிக் சக்கரம். இது வந்து இது சிங்கிள் பாக்ஸ் வந்து 130 ரூபா.
ஓகே ஓகே.
அது வந்து 130 ரூபாய்க்கு தரும்.
130 ரூபா.
குழந்தைங்க வச்சு விளையாடுவோம். சின்ன டியூப் மாதிரி இருக்கும், சும்மா சட சடன்னு வரும் பாத்தீங்களா?
ஆ Okay okay.
KitKat இது வந்து சிட்டு புட்டுன்னு சொல்லுவோம்.
கிட்கேட் சாக்லேட் பேரில் வந்துட்டு போல.
இல்ல கிட்கேட். ஆமா, இது வந்து இப்ப எல்லா இடத்துலயும் இதா இருக்கும்.
ஆ.
ஒரு பாக்ஸ்ல வந்து 25 ரூபாய். சிங்கிள் பாக்ஸ்ல வந்து 25 ரூபாய்.
ம் ம்
இப்ப நம்ம அடுத்து பார்க்க ஃப்ளவர் பாட்ஸ் ஐட்டம், புஸ்வானம்.
ம் ம்
புஸ்வானம். இப்போ அடுத்து நம்ம ஃப்ளவர் பாட்ஸ் பிக்கு பாக்குறோம். இதுல வந்து இது வந்து ஒரு சிங்கிள் பாக்ஸுக்கு 10, ஒரு பாக்ஸோட விலை வந்து ஒரு 47 ரூபாய்.
ம் ம்
ஒரு பாக்ஸுக்குள்ள சிங்கிள் பாக்ஸுக்குள்ள 10 பீஸ் இருக்கும். நம்ம இதுலேயே இப்போ அடுத்த சைஸ் நம்ம பார்ப்போம்.
ம் ம்
ஃப்ளோர் ஃபார் ஸ்பெஷல் புஸ்வானம்.
ஓகேண்ணா.
புஸ்வானத்துல பிக் சைஸோட கொஞ்சம் பெரிய சைஸ் இது வந்து.
ம்.
இது சிங்கிள் பாக்ஸோட விலை வந்து 60 ரூபாய். அது வந்து 60 ரூபாய்.
60 ரூபா. ம் ம்.
சிங்கிள் பாக்ஸோட வந்து 10 பீஸ் இருக்கும்ல.
10 பீஸ் இருக்கும்.
ஆமா.
சரி, ஓகே.
ஃப்ளோர் ஃபார்ட்ஸ் அசோகா சிங்கிள் பாக்ஸோட வந்து 90 ரூபாய். வந்து நான் சொல்றது 80% டிஸ்கவுண்ட் போக 90 ரூபாய் வந்து சிங்கிள் பாக்ஸ்ல ஒரு பாக்ஸ்க்குள்ள 10 பீஸ் இருக்கும், 90 ரூபாய் வந்து.
ஓகே. ம்.
அடுத்து கலர் கோட்டி அசோகாலே பெரிய சைஸ் இது வந்து.
ம். ம்.
இது சிங்கிள் பாக்ஸோட வந்து 140 ரூபா. ஒரு பாக்ஸ்க்குள்ள 10 பீஸ் இருக்கும், 140 ரூபா.
ம்.
நம்ம பார்க்க புஸ்வானத்திலே பெரிய சைஸ் இது வந்து கலர் கோட்டி ஒரு பாக்ஸ்ல 10 பீஸ் இருக்கும்.
ம். ம்.
இதோட விலை வந்து 140 ரூபாய். இதோட விலை வந்து.
ம். ம்.
அடுத்து போக ட்விங்க்லிங் ஸ்டார் சாட்டை ஒரு பாக்ஸுக்குள்ள 10 பீஸ் இருக்கும், 3 மாதிரி இருக்கும்.
ம். ம்.
வந்து சாட்டை ஒரு பாக்ஸோட வந்து 15 ரூபாய்.
ஆ, ஓகே ஓகே. ம்.
சிங்கிள் பாக்ஸோட வந்து 15 ரூபா.
ம்.
ஒன்றரை சாட்டை 10 பீஸ் இருக்கும், உள்ள 10 பீஸ் இருக்கும்.
ஓகே. அதில் 10 பீஸ் இருக்குங்களா ப்ரோ?
4 சாட்டை இப்போ ஒன்றரை சாட்டை பார்த்தோம். இது அதுலேயே பெருசு 4 சாட்டை. இதோட சிங்கிள் பாக்ஸ்ல வந்து 45 ரூபாய். வந்து 45 ரூபாய்க்கு நம்ம தரோம்.
45.
ரேட்டு கம்மியான விலைக்கு தரோம், 45 ரூபாய்க்கு தரோம் நம்ம.
ம். ம். சரி.
அடுத்து ஸ்கூபி 2.
ம்.
இது ஆங்கிரி பேர்டு போட்டோம்னு சொல்லுவோம், ஸ்கூபி 2 சொல்லுவோம். இதுல அஞ்சுமே 5 கலர் வந்துடும்.
அஞ்சுமே 5 கலரு.
5 கலர் இதுல அஞ்சுமே 5 கலர்.
Okay okay.
இதுல என்னென்ன கலர் வந்திருக்கோ அப்படியே வந்துடும். இதுல ரெட்டு, கிரீனு, ஒயிட்டு, சில்வரு, கிரீன் எல்லா கலரும் வரும்.
ம். ம்.
இதுல அஞ்சுமே 5 டிஃப்ரெண்ட் கலர் இதுமே. ஒரு சிங்கிள் பாக்ஸ்ல வந்து 240 ரூபா.
ஓகே ஓகே.
அது வந்து 240 ரூபா தரும்.
240 ரூபா. ஓகே.
அஞ்சுமே 5 கலர். அடுத்து பார்க்கும்போது கேண்டில் பார்க்க போறோம்.
ம்.
அப்படியே கலர் கலரா வருது வந்து வாட்டர் லைட். இது வந்து 125 ரூபா. 120 ரூபா ஒரு சிங்கிள் பாக்ஸ்ல வந்து 120 ரூபா. அது வந்து நம்ம கேண்டில் சில்வர்.
120 ரூபா.
இது வந்து வாட்டர் லைட் வந்து சில்வர் கிராக்லிங், சில்வர் கலரோட கிராக்லிங் வரும்.
ம். ம். ம்.
நம்ம பென்சில கேள்விப்பட்டிருக்கோம் பாத்தீங்களா அந்த காலத்துல. அது மாதிரி வந்து இது கேண்டில் அதே மாதிரி ஃபங்க்ஷன் தான் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே. ம்.
இது சில்வர் கலர் வாட்டர் லைட் வந்து இது சிங்கிள் பாக்ஸோட வந்து இது 120 ரூபாய்.
120 ரூபா.
சில்வர் கிராக்லிங் வரும்.
ஓகே.
இப்போ அதுலேயே கிரீன் கிராக்லிங், மேஜிக் லைட்டுங்கிறது கிரீன் கிராக்லிங்.
ஆ, ஓகே.
ஒரு இது 120 ரூபாய் தான், 120 ரூபாய்க்கு தரோம்.
ம்.
ஒரு பாக்ஸுக்குள்ள 3 பீஸ் இருக்குது வந்து.
ம்.
அடுத்து ஃபயர் லைட்.
ஓகே.
ஒரு பாக்ஸ்குள்ள கோல்டு கிராக்லிங் வரும். கோல்டு கிராக்லிங், கோல்டு கலரா சட சட சடன்னு சவுண்டா வருது வந்து. இந்த பென்சில் நாலுமே 4 வெரைட்டி இருக்கு. இந்த 4 வெரைட்டியுமே அந்த சவுண்ட் தான் வரும்.
ஓகே.
வந்து இதோட விலை வந்து 120 ரூபாய் வந்து. இது கோல்டு கிராக்லிங்கோட வரும்.
ம். ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கலர் டிஃப்ரெண்ட் வரும்.
ஒவ்வொன்றும் கலர் டிஃப்ரெண்ட் தான் வரும். நம்ம எல்லாமே டிஃப்ரெண்ட் மாதிரி தான் வெப்சைட்ல வச்சிருப்போம் நம்ம.
ம். சரி.
அடுத்து ரெட் அண்ட் கிரீன் வரும்.
ம்.
ஹைலைட்டுங்கிறது ரெட் அண்ட் கிரீன் 120 ரூபாய்க்கு, 120 ரூபாய் சிங்கிள் பாக்ஸ்ல.
ஓகே. டபுள் கலர் வருங்களா இது?
ஆமா, டபுள் கலர் மல்டி கலர் வரும். ரெட் கிரீன், ஒரு ரெட் கிரீன் வித் கிராக்லிங்கோட வரும், சவுண்டோட வரும்.
ஓ, ரெட்டு கிரீன். ஓ.
இது வந்து 120 ரூபாய் சிங்கிள் பாக்ஸ்ல 120 ரூபாய். ஒரு பாக்ஸ்க்குள்ள 3 பீஸ் இருக்கு வந்து.
ம். சரி. என்ன ப்ரோ, ஒரு மாடல் எடுத்தா நீங்கள் பண்ணு கையில் அடிக்கினே இருக்கீங்க, 5-6 போயினே இது.
ஃபுல்லு வெரைட்டி போனஸ் ப்ரோ. ஒன் ஐட்டமே நம்மகிட்ட 60 வெரைட்டி இருக்குது. நம்ம 60 வெரைட்டி இருக்குது நம்ம.
அது வெரைட்டி. Okay okay.
Full குழந்தைகள் வந்து கிட்ஸ் ஸ்பெஷல் இருக்குது, பெரியவங்களுக்கான மேல வெடிக்கிற ஸ்கை ஷாட் எல்லாமே நமக்கு A to Z எல்லாமே இருக்குது. இது வந்து மாயாஜால் பவுண்டர்.
ம்.
மாயாஜால் பவுண்டர் ரெட் அண்ட் கிரீன் கிராக்லிங் வருது வந்து. சிங்கிள் பாக்ஸ் வந்து 120 ரூபா வந்து 120 ரூபாய்.
ம். 120 ரூபா.
ஆமா, இது வந்து மாயாஜால் பவுண்டர் கிரீன் கிராக்லிங்.
ஓகே.
இது ஒரு சிங்கிள் பாக்ஸுக்கு 5 பீஸ் இருக்கும். ஒரு பாக்ஸோட வந்து 120 ரூபாய். இது வந்து மாயாஜால் ரெட் கிராக்லிங் ஒரு பாக்ஸ்க்குள்ள 5 பீஸ் இருக்கும்.
ஓகே.
ஒரு பாக்ஸோட வந்து 120 ரூபாய். அடுத்து மாயாஜால் ஒயிட். இது வந்து ஒயிட் கலர் வரும்.
ஒயிட்டு.
வந்து ஒயிட் கலர் கிராக்லிங் சவுண்டோட வரும்.
ஓகே.
இது வந்து இதோட விலை வந்து 120 ரூபாய்.
ம்.
வந்து ஒரு பாக்ஸ் எல்லாமே சவுண்டோட தான் வரும்.
எல்லாமே சவுண்டோட தான் வரும் ப்ரோ.
கிராக்லிங் சவுண்ட் சட சடன்னு வரும் பாத்தீங்களா, கிராக்லிங் அதோட வந்து ஒயிட் கலர்ல வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வந்து அடுத்து ஸ்பெஷல் பவுண்டர் ஐட்டம் பார்க்க போறோம்.
ஓகே. ம்.
இதுல சில்வர் மூணு, இதுல வந்து 4 வெரைட்டி இருக்குது.
ம்.
Silver gold coin, silver moon gold coin, green flash, little fish.
ம். ம்.
இது 4 வெரைட்டி கம்மி, நாலுமே வெவ்வேறு கலர். இது வந்து இதோட சிங்கிள் பாக்ஸோட வந்து 130 ரூபாய்.
ம். ம்.
இதெல்லாம் நம்ம கொளுத்தோம்னா அந்த மாதிரி ஸ்டார் மாதிரி வரும், அந்த மாதிரி வரும்.
ஸ்டார் மாதிரி பவுண்ட் ஐட்டம் புஸ்வானதுலேயே கலர் கலராக வரும். புஸ்வான மாதிரி இருக்கும்.
ஓ, கலர் கலர். ஆ
Colour colour silver colour, silver moon silver கலர்ல வரும்.
ம்
கோல்டு காயின் எல்லோ கலர்ல வரும். எல்லோ வித் கிராக்லிங் கலரும் வரும், கிராக்லிங் சவுண்டோடையும் வரும்.
ம் ம் ஓகே.
இது வந்து அடுத்து கிரீன் ஃபிளாஸ், இது கிரீன் வித் கிராக்லிங்.
ம் ம்
இதுலேயே உள்ள பாக்ஸ்க்குள்ள 5 பீஸ் இருக்கும்.
ம்
சிங்கிள் பாக்ஸ் வந்து 130 ரூபாய் இது வந்து. அடுத்து நம்ம லிட்டில் ஃபிஷ், லிட்டில் ஃபிஷ் தரும். ரெட் அண்ட் கிரீன் கிராக்லிங் வரும். இது ஒரு பாக்ஸ்ல 5 பீஸ் இருக்கும்.
ம்
ஒரு பாக்ஸ்ல வந்து 130 ரூபாய்க்கு நம்ம தரோம். அடுத்து சைரன் புஸ்வானத்துலேயே விசிங் சவுண்டோட வரும்.
ம்
அது வந்து ஒரு பாக்ஸ்ல வந்து 90 ரூபாய். அது வந்து 90 ரூபாய்.
90 ரூபா.
ஒரு சிங்கிள் பாக்ஸ் 90 ரூபாய். உள்ள 5 பீஸ் வரும். சும்மா விசில் சவுண்ட் தான் வரும்.
ஓகே ஓகே.
சும்மா ஈன்னு இறையும், நல்லா இறையும். இது வந்து. அடுத்து போட்டோ ஃபிளாஸ், ஃபிளாஸ் அடிக்கும்.
ஃபோட்டோ ஃப்ளாஷ்.
ஆமா, போட்டோ ஃபிளாஸ், ஃபிளாஸ் அடிக்கும்.
ஆ
இது ஒரு சிங்கிள் பாக்ஸ்ல வந்து 50 ரூபாய், 50 ரூபாய் அது வந்து.
50 ரூபா.
அடுத்து மயில் ஃபெதர், அப்படியே மயில் தொகை விரிஞ்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி மினி பவுண்டர் இது வந்து.
ம் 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 ஓகே ஓகே.
இது ஒரு சிங்கிள் பாக்ஸ் வந்து 70 ரூபாய் வந்து. அடுத்து மணி இந்த பேங்க், வெடிச்சு பணத்தாலும் ஜிகனாத்தாலும் வரும்.
ம்
இது ஒரு சிங்கிள் பாக்ஸோட வந்து 50 ரூபாய் வந்து, 50 ரூபாய் வந்து.
50 ரூபா. ஓகே ஓகே.
அடுத்து ஸ்டோனு, இந்த கல்வெடின்னு சொல்லுவோம், ஸ்டோன்.
ம் ம் ம்
ஒரு பண்டலோட ஒரு பண்டல் 10 பாக்ஸோட விலையே 60 ரூபாய்.
ம் ம் ம்.
10 பாக்ஸோட விலையே 60 ரூபாய் வந்து. அடுத்து பக்கம் டாப் கன்.
இது என்ன ப்ரோ இத்தனை கன்று இருக்குது இதில்?
ஆமா ப்ரோ, டாப் கன் ப்ரோ. அப்படியே பிரேம்ஜி ஒஸ்தி போனா பாட்டு போடுவோம், துப்பாக்கியோட வரல அந்த துப்பாக்கி. இது ஒரு பாக்ஸ்ல வந்து 165 ரூபாய் ப்ரோ. பாக்ஸ்ல ஒரு பாக்ஸ்ல 5 பீஸ் இருக்கும்.
Okay okay okay.
இது 5 பீஸ் அது 165 ரூபாயோட விலை வந்து.
ம் ம்
அடுத்து பக்கம் குருவி ப்ரோ, ஒரு சிங்கிள் பாக்கெட்டோட 6 ரூபாய்க்கே தரணும். அடுத்து 3 லட்சம் ப்ரோ, ஒரு பாக்கெட்டோட விலை வந்து 10 ரூபாய் ப்ரோ.
ம்.
சிங்கிள் பாக்கெட்டோட வந்து 10 ரூபாய். 4 இன்ச்சு லட்சுமி, 4 இன்ச்சு லட்சுமி வந்து ஒரு பாக்கெட்டுக்கு ஒரு பாக்கெட் சிங்கிள் பாக்கெட்டோட வந்து 17 ரூபாய் வந்து.
ஆ ஓகே.
அடுத்து படா ப்ரோ, 4 இன்ச்சு டீலக்ஸ் ப்ரோ.
இதுனா அது ப்ரோ படாவாக இருக்குது ஃப்ரண்ட்லேயே.
அப்படி வெட்டி சும்மா படாவா இருக்கும் ப்ரோ. இது வந்து சவுண்டு படாவா இருக்கும் ப்ரோ.
ஓகே ஓகே.
இது வந்து 4 இன்ச்சு லட்சுமி.
ஆளுக்கு ஏற்ற மாதிரி சவுண்ட் இருக்குமா ப்ரோ?
ஆமா ப்ரோ, சவுண்ட் இருக்கும் ப்ரோ. இது வந்து ஆமா ப்ரோ, இது வந்து சிங்கிள் பாக்கெட் வந்து 25 ரூபாய் ப்ரோ.
ஆளை மட்டும் ம் ம்.
25 ரூபாய் ப்ரோ. ஒரு சிங்கிள் பாக்கெட் வந்து 25 ரூபாய். அது வந்து 25 ரூபாய், 25 ரூபாய்.
எவ்வளோ ப்ரோ?
அடுத்து 5 இன்ச்சு லட்சுமி, இதுக்குள்ளே பெரிய லட்சுமி தான்.
ம் ஓகே ப்ரோ.
சிங்கிள் பாக்கெட்டோட விலை வந்து 40 ரூபாய். பாம் அணுகுண்டு, அணுகுண்டு கிங் ஆஃப் கிங்.
ப்ரோ அணுகுண்டா? ம் ம் ம்.
ஒரு சிங்கிள் பாக்ஸோட, ஆமா ப்ரோ, சிங்கிள் பாக்ஸோட வந்து 70 ரூபா ப்ரோ.
இப்போதான் நம்ம ஐட்டத்துக்கு வந்து எடுங்க எடுங்க. 70.
70 ரூபாய்.
Okay okay. எத்தனை இருக்கும் ப்ரோ? வர 10 பீஸ் இருக்கும்.
10 பீஸ் இருக்கும் ப்ரோ. 10 பீஸ் இருக்கும்.
என்ன ப்ரோ இது?
அடுத்து கிளாசிக் பாம்பு ப்ரோ. அந்த பாம்புலேயே பெரிய பாம்பு, அணுகுண்டுலேயே பெருசு, அதிலே பெருசு.
அதிலே பெருசு. ஓகே.
இதோட விலை வந்து 80 ரூபாய் ப்ரோ.
80 ரூபா.
80 ரூபாய் சிங்கிள் 10 பீஸ் உள்ள 10 பீஸ் இருக்கும் சிங்கிள்.
இதுலேயும் 10 பீஸ் இருக்கும் ப்ரோ.
இது டிஜிட்டல் பாம்பு ப்ரோ,
ம் ம் ம்.
பெரிய பாம்பு இருக்குலே பெரிய பாம்பு. இது ஒரு காலை ப்ரோ, காலை மாதிரி சீரும் ப்ரோ, அப்படியே வெடிக்கும் ப்ரோ, சீரும் காலை.
என்ன ப்ரோ இதில் காலெல்லாம் போட்டுக்கிறீங்க?
இது ஒரு பாக்ஸோட வந்து 160 ரூபாய் ப்ரோ.
160.
160. ஒரு பாக்ஸ்க்குள்ள 10 பீஸ் இருக்கும். இதுல ஸ்பெஷல்னா எல்லாம் மிஷின் தெரியுது. இதெல்லாம் தண்ணிக்குள்ள போட்டால் 10 வருஷம் தண்ணிக்குள்ள போட்டாலும் சும்மா டம்மு டம்மு அடிக்கும், வெடிக்கும்.
ம். தண்ணி கூட போடாத அடிக்குமா?
வந்து சும்மா டம்மு டம்மு அடிக்குது வந்து. ஓல்ட் is gold. ஓலை பட்டாசு, நம்ம அந்த காலத்துல ஓலை பட்டாசு பார்த்துருப்போம்.
ஓல்ட் is gold. ஓ, முக்கோண வெடின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி.
அதே தான். இது வெடிச்சு வந்து டிசி பேப்பர் வரும், அப்படியே கலர் கலர் பேப்பர் வருது.
டிஷ்யூ.
வெடிச்சு அடிச்சு வந்து இது ஒரு சிங்கிள் பாக்ஸ் வந்து 135 ரூபாய்.
ஓகே.
அது வந்து 135 ரூபாய்.
135.
அது வந்து இப்போ 1000 வாலா எப்படி வெடிக்குமோ அது மாதிரி இது வெடிக்கும். அந்த சவுண்ட் இருக்காது, அதோட எஃபெக்ட் இருக்குது வந்து.
ஓகே.
ஒரு வாழாக்கு ஆல்டர்னேட்டிவ் வந்திருக்கு வந்து. இப்போ வாழா பேன் பண்ணனால நம்மகிட்ட வாழை ஆல்டர்னேட்டிவ் வந்திருக்கு.
ம். ஓகே.
ஒரு பாக்ஸுக்குள்ள 3 பீஸ் இருக்கும் வந்து.
ம்
3 பீஸ் இருக்கும். 3 பீஸோட ஒரு பாக்ஸோட வந்து 80 ரூபாய். சிங்கிள் பாக்ஸ் வந்து 80 ரூபாய்.
ம்.
உள்ள 3 பீஸ் இருக்கும். 90 வாட்ஸ்.
ஓகே.
5000 வாலா வெடிச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கும். இதுல 4 வெரைட்டி இருக்கு ப்ரோ. இதுல வந்து பிங்க் இருக்குது, ப்ளூ இருக்குது, கிரீன் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது.
ம் ம். ஓகே. இதுலேயும் கலர் டிஃப்ரெண்ட்டில் இருக்கு.
கலர், அதாவது கலர்னா இது அப்படியே அந்த புகை வரும். முதல்ல புகை வந்து அந்த பிங்க் கலர்னா பிங்க் கலர் புகை வந்து அப்படியே டப்ப டப்ப டப்பா வெடிக்க ஆரம்பிக்கும்.
ஓகே. ஆ.
ஒரு 5000 டைம் வெடிச்ச டைம் இருக்கும். இதோட விலை வந்து 125 ரூபாய்.
125 ரூபா.
ஆமா, 1000.
ஓகே. ம்.
இது வந்து நல்லா 6000 5000 வெடிச்சா எப்படி இருக்குமோ அந்த சவுண்ட் வரும். கிராக்கிங் சவுண்டோட வரும்.
ம்.
சிங்கிள் பாக்ஸ்ல வந்து 105 ரூபாய். அது வந்து மேல போய் அப்படியே ராக்கெட் மாதிரி மேல பறந்து ஒரு வெடி வெடிக்கும் ப்ரோ.
ம்.
இதோட விலை வந்து சிங்கிள் பாக்ஸ் வந்து 70 ரூபாய். அது வந்து சிங்கிள் பாக்ஸோட விலை வந்து. அடுத்து அது லூனிக் இருக்குலே பெரிய பெரிய சைஸ் ராக்கெட் வந்து.
இவ்வளோ பெரிய
ஆமா ப்ரோ, இவ்வளவு பெரிய ராக்கெட்டு. இதோட விலை வந்து 80 ரூபா ப்ரோ.
80 ரூபா.
ஆமா, சிங்கிள் பாக்ஸோட வந்து 80 ரூபா ப்ரோ. உள்ள 10 பீஸ் இருக்கும் ப்ரோ. ஒரு பாக்ஸோட வந்து 80 ரூபா ப்ரோ. இதுலேயே பெரிய ராக்கெட் விஸ்லிங் சவுண்டோட போகும். வந்து விஸ்லிங் சவுண்டோட ராக்கெட் மேல போகும்.
சவுண்டோட
இதோட சிங்கிள் பாக்ஸ் வந்து 130 ரூபா. வந்து உள்ள 10 பீஸ் இருக்கும். அடுத்து பார்க்கும்போது ஹெலிகாப்டர் சும்மா ஒரு போஸ்ட் உயரத்துக்கு போகும். வந்து போஸ்ட் உயரத்துக்கு போகும்.
போஸ்ட் ஒயர்
அப்படியே நல்லா சைனா போஸ்ட் உயரத்துக்கு போகும். இதோட விலை வந்து 60 ரூபாய். சிங்கிள் பாக்ஸ் வந்து 60 ரூபாய்.
60 ரூபா.
வந்து உள்ள 5 பீஸா இருக்கும்.
எத்தனை பீஸ் இருக்குங்கண்ணா? 5 பீஸ் இருக்கும்.
ரெட் ரெட் கலர்ல வரும்.
ஆ.
ரெட்னு ரெட் வரும், கிரீன் கிரீன் கலர்ல வரும்.
ம். ம்.
ரெண்டு கலர் வரும். ட்ரோன் ஒரு பாக்ஸ்க்குள்ள 5 பீஸ் இருக்கும்.
ம்.
இது நல்லா ஒரு போஸ்ட் ஹைட்டு போகும்.
ம்.
அப்படின்னா ரவுண்ட் அடிக்கும். ஒரு பாக்ஸோட விலை வந்து 85 ரூபாய். அது வந்து 85 ரூபாய்.
85 ரூபா.
உள்ள 5 பீஸ் இருக்கும் ஒரு பாக்ஸ் வந்து.
ஓகே.
அடுத்து மில்லியனர் வெடிச்சா பணம் பணமா வரும்.
இது அந்த வெடிச்சா பணம் பணமாக வர்றது.
சும்மா ஃபேக் பணம் தான். நீங்க ஒரிஜினல் பண்ணுவீங்க, ஃபேக் பணம். இது ஒரு பாக்ஸ்க்குள்ள 2 பீஸ் இருக்கும்.
ஆ, ஃபேக். ஆ.
சும்மா தெரிக்கும், அப்படியே ஏரியாவை தெரிக்கும். இது வந்து ஒரு பாக்ஸோட விலை வந்து 170 ரூபாய்.
ஓகே.
அது வந்து சும்மா பணமா கொட்டி கிடக்கும் நம்ம வீட்டுக்கு முன்னாடி போட்டோம்னா.
நம்ம வீட்டு முன்னாடி பணம் தான் வெடிச்சு விட்டோம்னா.
ஆமா, பணமா கொட்டி கிடக்குது வந்து. ஒரு பாக்ஸ் வந்து 170 ரூபாய். வந்து புஷ்வானத்திலே பெருசு ப்ரோ.
இது என்ன ப்ரோ பூத்தொட்டி?
சும்மா பூந்தொட்டிலே பெருசு ப்ரோ.
பூத்தொட்டி மாதிரியே பெருசு.
இது சும்மா கலர் கலரா வரும் ப்ரோ.
ஓகே ஓகே ப்ரோ.
இது வந்து பூந்தொட்டிலே பெருசு ப்ரோ.
ம்.
அஞ்சுமே 5 கலர் ப்ரோ.
5 கலர், தனித்தனி கலர்.
அஞ்சுமே 5 கலர் ப்ரோ. ஒரு colour Try colour பண்ணணும்.
Okay okay.
இது வந்து ட்ரை கலர் பண்ணணும். ஒரு பாக்ஸ்ல வந்து 220 ரூபாய்.
ம். ம். Okay bro.
Dora singer. இது விசிலிங் சவுண்டு.
என்னண்ணா?
எல்லாம் விசிலிங் சவுண்டோட வரும். இது வந்து ஒரு பாக்ஸ் 5 பீஸ் இருக்கும்.
ஓகே ஓகே.
இது அஞ்சுமே தனித்தனியா பத்த வைக்கணும்.
ம்.
இது வந்து தனித்தனியா.
தனித்தனியா.
இது ஸ்டாண்ட், அது ஸ்டாண்டோட வந்துருது வந்து.
ம். ம். ம்.
இது ஒரு பாக்ஸ் வந்து 115 ரூபாய். வந்து ஒரு பாக்ஸ் வந்து 115 ரூபாய் வந்து.
ம். 115 ரூபா.
ஆமா.
ஓகே.
அடுத்து பார்க்கும்போது ரெய்னி சைனி பார்க்க போறோம். இதுல வந்து 4 வெரைட்டி இருக்குது. இதுல வந்து நம்மகிட்ட ரெய்னி சைனி, டோலு போலு, டிம்மி டாமி, பிறகு ஜூப்ளி பப்ளி.
ம். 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 ம்.
இதுல 4 வெரைட்டி. இது fountain with sky shot. Fountain with sky shot. கீழே பவுண்டன் வரும், மேல போய் ஒரு ஷாட் வெடிக்குது வந்து.
ம். Okay okay.
2 in 1 இது வந்து.
2 in 1.
2 in 1 வந்து.
Okay okay.
கீழே பவுண்டனா வந்து 4 டிஃப்ரெண்ட் கலர், 4 டிஃப்ரெண்ட் கலர்.
ம்.
மேல வந்து ஒரு ஸ்கை ஷாட் வெடிக்கும். இந்த இருக்கு பாத்தீங்களா?
ம்.
கீழே பவுண்டன் மாதிரி வரும், மேல போய் ஒரு ஸ்கை ஷாட் வெடிக்குது பாத்தீங்களா? இந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
பீகாக்லேயே நம்மகிட்ட 3 வெரைட்டி இருக்குது இப்போ நம்மகிட்ட.
ம்.
இது வந்து பீகாக் ரெட் அண்ட் கிரீன்.
ம். ஓகே.
இதோட விலை வந்து 140 ரூபாய். சிங்கிள் பாக்ஸ்ல வந்து 140 ரூபாய்க்கு நம்ம தரோம்.
ம்.
அடுத்து வந்து ஃபெதர் கோல்டு கலர்ல வருது வந்து.
ம்.
இதோட விலை 140 ரூபாய் தான் இது வந்து.
ம்.
அடுத்து பீகாக் கிராக்லிங், சும்மா அப்படியே கிராக்லிங் சவுண்ட் வரும், சட சடச்சான கிராக்லிங் சவுண்ட் வரும் வந்து. இதோட விலை 140 ரூபாய்க்கு நம்ம தரோம். அப்படியே பீகாக்லேயே அதோட இது கொஞ்சம் பெரிய சைஸ் வந்து. இதோட விலை வந்து 160 ரூபாய் வந்து.
இது என்ன ப்ரோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது சைடு?
இது கொஞ்சம் மல்டி கலர் போடுறது வந்து கொஞ்சம் பீகாக்ல பெருசு, மல்டி கலர்.
ஆ. ம்.
இதோட வந்து 160 ரூபாய் வந்து.
160.
160 ரூபாய் வந்து.
Okay okay bro.
Gold கலர்ல வரும் வீட்டு வந்து கோல்டு கலர்ல வரும். இது 105 ரூபாய்க்கு தரோம்.
105 ரூபா.
ஒரு பாக்ஸ்ல ஒரு பீஸ் இருக்கும். குழந்தை கிட்ஸ் ஸ்பெஷல் வந்து போகோ.
ஒரு பாக்ஸ்க்குள்ள 5 பீஸ் இருக்கும். அஞ்சுமே வெவ்வேறு கலர் இருக்குது.
ம் ம்
இதோட விலை வந்து 115 ரூபாய். சிங்கிள் பாக்ஸோட வந்து 115 ரூபாய்.
ம்
இதுக்குள்ள அஞ்சு இருக்குமே, அஞ்சுமே டிஃபரெண்ட் கலர் நமக்கு இருக்குது. அடுத்து சின்சான்.
ம்.
நம்ம அந்த 28 சோர்ஸா சின்ன சரமா குட்டி சரமா இருக்கும்ல, அதுலேயே ஆல்டர்னேட்டிவ் வந்துருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது உள்ள 5 பீஸ் இருக்கும். சின்சான் வந்து இதோட விலை வந்து 60 ரூபாய்.
ஓகே ஓகே. ம்.
இதோட விலை வந்து ஒரு பாக்ஸ் சிங்கிள் பாக்ஸ்ல வந்து 60 ரூபாய் தரும், 60 ரூபாய் தரும்.
60 ரூபா. ம்
அடுத்து டிஸ்கோ சவர் ஒரு பாக்ஸ்க்குள்ள 5 பீஸ் இருக்கும்.
ம்
இதோட விலை வந்து 70 ரூபாய். வந்து ஸ்பின்னர் பம்பரம் bro. இது பம்பரம் ஸ்பின்னர் அப்படியே வெடிச்சு அப்படியே அப்படியே சுத்தி அப்படியே பம்பரம் மாதிரி சுத்தும்.
ம்.
கீழே அப்படியே வந்து கீழே படுத்தா அப்படியே எந்திரிச்சு பம்பரம் மாதிரி சுத்தும். இதோட விலை வந்து 80 ரூபாய்.
80 ரூபா.
ஆமா, ஒரு பாக்ஸ்ல 10 பீஸ் இருக்கு. 10 பீஸ்.
10 பீஸ் இருக்கும். Okay okay.
அது நவரங் ட்ரை கலர் கேண்டில் பென்சிலும் கேண்டில் தான், மல்டி கலர் கேண்டில் வந்து ஒரு பாக்ஸ்ல 5 பீஸ் இருக்கும்.
ம் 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 ம்.
இதோட விலை வந்து 100 ரூபாய்.
100 ரூபா.
100 ரூபாய்மா.
கலர் கலராக வருங்களா ப்ரோ?
கலர் ஆமா, multi colour, red and green with white yellow வரும்.
ம் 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 ம்.
கிராக்லிங், இது கிராக்லிங் அது வெறும் கலர் மட்டும் தான் வரும்.
Okay okay.
இதோட விலை வந்து 100 ரூபாய். Single பாக்ஸ்.
ம். டின் பீரா?
டின் பீர், இதுல ஐஸ்கிரீம் இருக்கு, பீர் நேம் இருக்கு.
ஆ.
இதுல ஐஸ்கிரீம் நேம் இருக்கு, பீர் நேம் இருக்கு. ஒரு ஆமா ப்ரோ, கேர்ள் ஃப்ரெண்ட் யூஸ் பண்ணலாம், பாய் கேர்ள் ஃப்ரெண்ட் வாங்கி கொடுக்கலாம், பாய் ஃப்ரெண்டுக்கு நீங்க வாங்கி கொடுக்கலாம், பீர் ரெண்டு பேருக்கு வாங்கி கொடுக்கலாம்.
கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டு எல்லாரும் யூஸ் பண்ணலாம் போல இது.
அது வந்து இதோட விலை வந்து 105 ரூபாய்.
ஓகே ஓகே ஓகே.
சிங்கிள் பாக்ஸ் வந்து 105 ரூபாய். ரொம்ப பவர் பாட், பவர் பாட் ஃபவுண்டன்லேயே இது வந்து கொஞ்சம் நல்லா சூப்பர் ஃபவுண்டன்.
ம்
அதான் அப்படியே நம்ம எக்ஸ்ட்ரா அப்படியே கலர் அப்படியே பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சம் தெரியும்.
ம்
அஞ்சுமே அஞ்சு கலர் இருக்குது, அஞ்சுமே அஞ்சு கலர் இருக்குது. ஒரு பாக்ஸ் வந்து 140 ரூபா. இதுல வந்து 5 வெரைட்டி இருக்குது.
ம்
எக்ஸ்மெஸ் பவுண்டர் இது வந்து ஒரு பாக்ஸோட விலை வந்து 95 ரூபாய்.
ம்.
இதுலயும் 5 கலர், அஞ்சுமே வேறு கலர், ரெட் அண்ட் கிரீன். இது வந்து red and green. Ice balls வந்து ரெட் அண்ட் கிரீன்.
Okay okay. ஆ.
அடுத்து எக்ஸ்மேஸ், இது பேர் வந்து எக்ஸ்மேஸ் கோல்டு கிராக்லிங் வரும்.
ம் ம் ம்
இதுலயே ஒரு பாக்ஸுக்கு 3 பீஸ் இருக்கும். ஒரு பாக்ஸோட விலை வந்து 95 ரூபாய் வந்து.
ம்
அடுத்து எஸ் மேக்ஸ் ஈஸ்டர் ரெட் கிராக்லிங் ஒரு பாக்ஸுக்கு 3 பீஸ் இருக்கும்.
ம்.
இதோட விலை வந்து 95 ரூபாய்.
ஓகே.
அடுத்து எக்ஸ்மேஸ் சாண்டா கிளாஸ் ஒரு பாக்ஸுக்கு 3 பீஸ் 95 ரூபாய்.
ஓகே.
அடுத்து ஸ்னோ ஃபால்ஸ் ஒரு பாக்ஸுக்கு 3 பீஸ் 95 ரூபாய். இதோட வெரைட்டி வந்து சில்வர் கிராக்லிங். இது ஃபுல் ஃபேஸ் கிராக்லிங், ஃபவுண்டன் கிராக்லிங்.
குல்ஃபியா? என்ன ப்ரோ சாக்லேட் விற்கிறீங்க, ஐஸ் விற்கிறீங்க, எல்லாத்தையும் மிக்சரில் போட்டுக்கிறீங்க.
ஆமா ப்ரோ, சரக்கு மட்டும் கொண்டு வைக்கல. இதோட விலை வந்து 70 ரூபா ப்ரோ. இதோட விலை வந்து ஒரு பாக்ஸுக்கு 70 ரூபா.
ஓகே ஓகே.
ஒரு பாக்ஸ் ஒரு சிங்கிள் பீஸ் இருக்கும், 70 ரூபா ப்ரோ.
ம் ம்.
அடுத்து ஹோலி நைட் ஒரு பாக்ஸ்ல 6 பீஸ் இருக்குங்க.
ஹோலி நைட். ம் ம்
ஆறுமே வெவ்வேறு கலர். இது வந்து மாண்டின் பிராண்ட் வருது. ஆறுமே வெவ்வேறு கலர், ஆறுமே ஃபங்க்ஷன் சும்மா செம்மையா இருக்கிறது வந்து. இதோட பாக்ஸோட விலை வந்து 163 ரூபா இருக்கு.
ஓ.
163. ஹோலி நைட் மொத்தம் அதுலயே ஸ்டார் வேர்ல்டு, இதுவுமே அஞ்சுமே அஞ்சு கலர் வரும்.
ம் ம்
இதோட விலை வந்து இது 160. அந்த கிங் ஸ்டார் கிராக்லிங் ஒரு பாக்ஸ்க்குள்ள 3 பீஸ் இருக்கும்.
ம் ம்.
மூணுமே சும்மா அப்படி வாழா வெடிச்சா எப்படி சவுண்ட் வருமோ அந்த எஃபெக்ட் வரும். சும்மா செம்ம கிராக்லிங் சவுண்ட் செம்மையா வரும்.
ஓகே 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 ஓகே.
இதோட விலை வந்து 185 ரூபாய். இதோட விலை 85.
85. Okay bro. Bro அதனா ப்ரோ அந்த மேலியில் ஃபோனில் வச்சுருங்க, சாம்சங், ஓப்போ, விவோன்னு.
இந்த காட்டுறேன் ப்ரோ. ஃபோன் ஒரு சேல்ஸ் பண்றேன்.
ஃபோனுமா?
ஃபோன் சேல்ஸ் ஒரு அரசு பண்றேன்
சாக்லேட்டு போச்சு, குல்ஃபி போச்சு, இப்போ ஃபோனா?
ப்ரோ. ஃபோன் ப்ரோ. அடுத்து ஓப்போ, விவோ,
ஓப்போ, விவோ, அடுத்து சாம்சங் பிராண்ட் வேறு இருக்கு அதில்.
ஆமா ப்ரோ, ஃபுல்லு பிராண்ட் தான் ப்ரோ. சாம்சங் ரெட்மி வரல ப்ரோ. இது வந்து சாம்சங் ரெட்மி வரல.
இன்னும் ரெட்மி தான் வரல. ஓகே ஓகே. என்ன ப்ரோ இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
ஆமா ப்ரோ, இது வந்து ஃபவுண்டன் ப்ரோ, கிராக்லிங் அது வந்து ஒரு பாக்ஸ்ல ஒரு பீஸ் தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ. ம் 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 195 ரூபா.
இது வந்து 195 ரூபாய். 195 ரூபாய்.
Okay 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 bro.
இந்த மாதிரி இருக்கும், ஸ்டாண்டோட வரும் இந்த மாதிரி.
ம் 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 ஸ்டாண்டோட.
ஆமா, 195 ரூபாய். அதுல மூணு வெரைட்டி இருக்குது.
ம் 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 Okay okay bro.
மூணுமே ஸ்டாண்டர்ட் வரும். 195 ரூபாய் மூணு வெரைட்டி. அடுத்து பார்க்கும்போது 4x4 wheel.
ம் ம் ம்
அப்படியே சூறாவளி மாதிரி அப்படியே சுத்தம். அப்படியே சங்கு சக்கரம் அப்படியே மேல சூறாவளி எப்படி சுத்தும் அந்த மாதிரி சுத்தும்.
மேலே சுற்றுங்களா?
நார்மல் சங்கு சக்கரம் கீழே அப்படியே சுத்தம். ஃபயர்லாம் கீழே வரும்.
ஆ ஆ மேலே.
இது கங்குலாம் அப்படியே மேல வரும். மேல வரும், கங்கு மட்டும் மேல வரும். சக்கரை கீழே சுத்தும், கங்கு மேல வரும்.
ஆ ஆ
ஒரு பாக்ஸ்ல 5 பீஸ் இருக்கும்.
Okay okay bro.
ஒரு பாக்ஸ் வந்து 120 ரூபாய் வந்து.
ம்
சும்மா நீங்க அப்படியே சூறாவளி காத்து உள்ள போனா உங்களே தூக்கிட்டு போயிருங்க.
<laughs> ம் ம்
பிளானட் வீடு சக்கரத்துல ஃப்ரண்ட் அண்ட் பேக் சுத்துறது வந்து கிராக்லிங் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் சுத்தம் அப்படியே சுத்தம்.
ம்
இது சிங்கிள் பாக்ஸ் 125 ரூபாய். ஒரு பாக்ஸ்ல 2 பீஸ் இருக்கு.
ஓகே ப்ரோ.
சோட்டா பென்சி ஒரு பாக்ஸ்ல வந்து 28 ரூபாய்.
ம் ம் ம்
மத்தாப்பு தீக்குச்சி வேக்ஸ் மாச்சுனா தப்பா தீக்குட்டி மாதிரி இருக்குது.
ம் ம்
கலர் கலரா வரும். ஒரு பாக்ஸ்ல வந்து 200 ரூபாய் இருக்கும்.
ஓகே ஓகே.
10 கலர் இருக்கும் வந்து 10 கலர் இருக்கும்.
10 கலர். ம் ம்
100 ஸ்டிக்கர் இருக்கும் உள்ள. ஒரு சிங்கிள் பாக்ஸ் வந்து 100 லேப்டாப் மாடல் வந்து Laptop model, லேப்டாப் மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம்.
okay okay. laptop மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம்.
லேப்டாப் மாதிரி முடிக்கலாம்.
ஓகே ஓகே
முடிஞ்ச பிறகு லேப்டாப் மாதிரி தூக்கி.
<laughs> ஓகே.
இது கண்ணின் வந்து இது மினி சைஸ்.
ம் ம்
இது ஒரு பாக்ஸ் 150 ரூபாய். குயின். இது அதே laptop. Smoke bro, new model இந்த வருஷம்.
நியூ மாடல் இந்த
ஆமா, இந்த வருஷம் நியூ மாடலு. ஒரு பாக்ஸ்க்குள்ள 3 பீஸ் இருக்கும்.
3 பீஸ்.
அப்படியே சிகரெட், அப்படியே சிகரெட் மாடல் அது அப்படியும்.
பார்த்து ப்ரோ, 10 வரைக்கும் தூரம் நிறுத்திடுங்க, உடைச்சிடாதீங்க.
அவ்வளவுதான் ப்ரோ. இது வந்து என்ன ப்ரோ, இது வந்து ஒரு பாக்ஸ் வந்து 160 ரூபாய். ஒரு பாக்ஸ் உள்ள விலை வந்து 160 ரூபாய் வந்து சிங்கிள் பாக்ஸ் வந்து 160 ரூபாய் வந்து. அடுத்து கோல்டு ஃபிளாக் வேற.
நான் நிறைய பசங்களுக்கு பிடிச்ச விஷயம் வேறு கோல்டு ஃபிளாக்.
இது சிங்கிள் பாக்ஸ்ல வந்து 160 ரூபாய் வரும். ஸ்மோக் அப்படியே ரெட் அண்ட் கிரீன் புகை வரும். அது வந்து ஸ்மோக் ப்ரோ 160 ரூபாய் ப்ரோ.
ஓகே ஓகே. எவ்வளோ ரேட்டு போகிறதுலாம்?
160 ரூபாய்.
60 ரூபா.
ஆமா, இதுலேயே மல்டி கலர் ப்ரோ.
அதுலேயே கலராக இருக்கு.
ஆமா, அதுலேயே மல்டி கலர் ரெயின்போ கலர் ஸ்மோக்னு வரும். இதே மல்டி கலர். இது 160 ரூபாய்க்கு நம்ம தரோம். மூணுமே 160 ரூபாய்க்கு நம்ம தரோம். அடுத்து செல்ஃபி ஸ்டிக், செல்ஃபி மாதிரி பிளாஸ் அடிச்சுட்டு இருக்கும் ப்ரோ. இதோட ஒரு பாக்ஸ் 25 பீஸ் இருக்கும். இதோட சிங்கிள் பாக்ஸோட வந்து 125 ரூபாய். அடுத்து ஈமு கோழி. ஈமு கோழி ஏடா கோழி வர மாட்டேங்குது இப்போ. இது நீங்க பண்ண வீடியோ நினைச்சுக்கோங்க ப்ரோ.
Correct bro, correct bro.
Emu கோழியா எல்லாம் ஈமு கோழி ப்ரோ. இது நம்ம பண்ணைக்கே வந்தாச்சு ப்ரோ.
நம்ம 12 வந்துட்டீங்க.
உங்க பண்ணைக்கே வந்தாச்சு ப்ரோ. ஈமு கோழி ப்ரோ. இது வந்து ஒரு பாக்ஸ் ரெண்டு கோழி, ரெண்டு கோழி இருக்கும் ப்ரோ உள்ள.
ரெண்டு கோழி ஆண் பெண்ணா?
ஆமா, உள்ள ரெண்டு கோழி. ஆமா ப்ரோ. இது வந்து கோழி கறியெல்லாம் சாப்பிட முடியாது ப்ரோ. இது வந்து ஒன்லி crackers ப்ரோ.
ஓகே.
பொருத்தி வச்சா சும்மா அப்படியே கிராக்லிங் சொன்னோட வந்து ஒரு முட்டை வரும் ப்ரோ. பின்னாடி ஒரு பலூன் வரும்.
முட்டை வேற வரும் ப்ரோ.
ஒரு பலூன் வரும் பின்னாடி அப்படியும்.
பலூன். Okay okay.
ஆமா ப்ரோ. அடுத்து பார்க்கப்போ மோட்டு பட்லு ப்ரோ. மோட்டு பட்லு ஒரு பாக்ஸ்ல 2 பீஸ் இருக்கும். சும்மா அப்படியே சமோசா சாப்பிட்டுட்டு இதை பொருத்தலாம் ப்ரோ. இது வந்து ஆமா ப்ரோ.
ரொம்ப பிடிச்ச விஷயம்.
விஸ்லிங் சவுண்டோட வந்து கீழே சக்கரை கிராக்லிங் சங்கு சக்கரை சுத்தும் ப்ரோ.
ம்
இங்கிட்ட ஒரு சுத்தும், இங்கிட்ட ஒரு மூணு தடவை சுத்தும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் சுத்தும். இதோட விலை வந்து 190 ரூபாய். இது புது நியூ மாடல். இது நியூ மாடல் லாலிபாப்.
நியூ மாடல் Lollipop.
ஆமா ப்ரோ. அப்படியே சும்மா அப்படியே சர்ச்சனை பொரியும் லாலிபாப். இதோட பாக்ஸோட வந்து 200 ரூபாய் வந்து 5 பீஸ் இருக்கும். பாக்ஸ்ல 5 பீஸ் இருக்கும். ஆமா ப்ரோ. அடுத்து பார்ப்போம் MRF bat bro. 90s நாயகன் சச்சின் டெண்டுல்கர், 2K நாயகன் விராட் கோலியோட பேட் ப்ரோ. இது வந்து Smoke ball smoke bat crackling bro.
ம்
அது வந்து ஒரு பாக்ஸ், ஒரு இதோட பாக்ஸ் 180 ரூபா. அது வந்து கிராக்லிங் இதில் வந்து பற்ற வைக்கணும்.
எப்படி ப்ரோ யூஸ் பண்ணுறது?
பற்ற வச்சா கிராக்லிங் சவுண்டோட வரும். பால் வந்து ஸ்மோக் வரும். பால் வந்து பால்ல ஒரு இது ஒரு 3 இருக்கும். அது பாலை தனியாக பார்த்தீங்கன்னா ஸ்மோக் வரும், ஸ்மோக் புகை வரும் அது பால். அது 7 ஷாட்டு மேலே போய் 7 கலர் அடிக்கும்.
ஆ, 7 கலர்.
7 ஷாட்டு பழைய ஓல்டு மாடல் தான் வந்து 7 கலர் அடிக்கும்.
ஓகே ஓகே
இதோட பாக்ஸ் வந்து 70 ரூபாய்.
ஓகே. அப்போல்லாம் அது ரொம்ப ஃபேமஸ் ப்ரோ 7 ஷாட்லாம்.
இது ஒயிட் ஹவுஸ் மேலே போய் ஒயிட் கிராக்லிங் வரும்.
ம்
5 பாக்ஸ் 5 பீஸ் இருக்கும்.
ம் 200 ரூபா.
இது வந்து ஒரு பாக்ஸ் வந்து 200 ரூபாய். இது ஒரு கலர் கோன் புஷ்வானம். இது வந்து ரெண்டு பாக்ஸ்ல 2 பீஸ் இருக்கும்.
ம்
அப்படி ரெண்டுமே அப்படி ஒரு போஸ்ட் உயரத்துக்கு போகும். ரெட் அண்ட் கிரீன் கலரா அப்படியே வரும்.
ம் ம்
கலர் கலரா வரும். ரெட் அண்ட் கிரீன் கலர் இருக்கும். இது ஒரு பாக்ஸோட வந்து 240 ரூபா.
ஓகே ஓகே. 240 ரூபா. என்ன ப்ரோ அடுக்க முடியாத அடிக்க வச்சுக்கிறீங்க?
ஆமா bro, double wonder pound bro. இது வந்து double dhamaka, double colour 2 in 1 வரும் ப்ரோ. டபுள் கலர் அது வந்து ஒயிட்டு பிளஸ் இது வந்து ரெட் கலர். அது மாதிரி நாலுமே அந்த மாதிரி வரும், வெவ்வேறு கலர் வரும். ஒரு பாக்ஸோட வந்து 130 ரூபாய்.
130 ரூபா.
ஆமா, ஒரு பாக்ஸ்க்குள்ள ஒரு பீஸா இருக்குது வந்து 130 ரூபா சிங்கிள் பாக்ஸ். இப்போ ஷார்ட் சைஸ் சின்ன ஷார்ட் ப்ரோ, சின்ன பையன் மாதிரி ப்ரோ. அது வந்து ஒரு பாக்ஸோட விலை வந்து 100 ரூபாய்.
எவ்வளோ ப்ரோ? 100 ரூபா.
சிங்கிள் பாக்ஸோட விலை வந்து 100 ரூபாய். 12 ஷார்ட் ரைடர் இது வந்து மேலே கிராக்லிங் சொன்னா அப்படியே மேலே 12 தடவை மேலே போயிட்டே இருக்கும் ப்ரோ. அப்படியே 15 ஷர்ட் மல்டி கலர் மேலே போய் 15 கலர் அடிக்கும். 15 தடவை மேலே போய் அடிக்கும். இதோட விலை வந்து 200 ரூபாய். அது வந்து 200 ரூபாய்.
200 ரூபா.
அடுத்து 30 ஷர்ட் பிராண்டட், இதோட விலை வந்து 350 ரூபாய்.
ம்
30 ஷர்ட் இது வந்து. அடுத்து 60 ஷர்ட் பிராண்டட், இதோட விலை வந்து 700 ரூபாய்.
700 ரூபா.
700 ரூபாய். அப்போ 120 ஷர்ட் 120 ஷர்ட் ப்ரோ. 120 தடவை மேலே போய் அடிக்கும். இதோட விலை வந்து 1500 ரூபாய். ஒரு சிங்கிள் பாக்ஸ் வந்து 1000 பிராண்டட், இதெல்லாம் பிராண்டட் தான். அப்புறம் 2 இன்ச்சு பைப் இது வந்து 2 இன்ச்சில் வந்து இதோட பாக்ஸ் 100 ரூபாய்.
ம்
வந்து சிங்கிள் பாக்ஸ் வந்து 100 ரூபாய்.
சிங்கிள்.
ஆமா. அடுத்து 3.5 பைப்பு, 3.5 ஸ்கை ஷாட்லேயே 3.5 ப்ரோ. இதுக்கு அடுத்த சைஸ் இது 3.5. இதோட விலை வந்து 185 ரூபாய் இதோட வரும். அடுத்து நயகரா ஃபால்ஸ், அருவி மாதிரி சும்மா அப்படியே கொட்டும். அப்படியே நயகரா ஃபால்ஸ் சும்மா அப்படியே மேலே போய் வெடிச்சு அப்படியே அருவி எப்படி கொட்டுதோ அது மாதிரி கொட்டும் ப்ரோ.
ம் ஓகே ஓகே.
இதோட சிங்கிள் பாக்ஸோட விலை வந்து 230 ரூபாய் அது வந்து.
ம் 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 ம்
அடுத்து டிஜிட்டல் ஸ்டார், சும்மா அப்படியே மேலே போய் வெடிச்சு சும்மா அப்படியே வானத்திலே கலர் அப்படியே சில்வர் கலர் கிராக்லிங் சவுண்டோட வரும். அப்படியே மழை பெஞ்சு அப்படியே வானத்திலே அந்த சவுண்ட் அடிக்கிறது வந்து.
ஓகே ஓகே.
இதோட விலை வந்து இது 240 ரூபாய் அது வந்து. அடுத்து 4 இன்ச்சு பைப்பு சாரி. அடுத்து 4 இன்ச்சு பைப்பு, இது ஃபுல்லா அதே வெரைட்டி. இதுல 10 வெரைட்டி இருக்குது.
இதே 10 வெரைட்டி இருக்கா ப்ரோ?
10 வெரைட்டி இருக்கு ப்ரோ. இதுல 200 ரூபாய் அது வந்து. சரிங்களா? மேலே போய் வெடிச்சு டபுள் இது வரும். டபுள் ஃபங்க்ஷன் மேலே போகும், டபுள் பால் மேலே போகும். அப்படியே கலர் ரெண்டுமே வெவ்வேறு கலர் வரும். இதோட விலை வந்து 350 ரூபாய். இதோட 3 ஸ்டெப் ப்ரோ வந்து 3 ஸ்டெப். இதோட விலை வந்து 185 ரூபாய்.
இத்தனை இருக்குது ப்ரோ அதில்?
ஆமா ப்ரோ, இதுல 4 வெரைட்டி இருக்கு ப்ரோ. இதுல வந்து மேலே போய் வெடிச்சு 3 தடவை அடிக்கும். மேலே போய் 3 ஷாட் அடிக்கும். இதோட வந்து 185 ரூபாய் இதோட விலை வந்து. இது வந்து விஸ்லிங் ஷாட் மேலே போய் 12 வாட்டி விஸ்லிங் சவுண்டோட மேலே போகும். இதோட விலை வந்து 350 ரூபாய். இதோட வந்து சிங்கிள் பாக்ஸ் வந்து 350 ரூபாய். அடுத்து சாங்காய் டிப் நியூ மாடல் வந்து 2020 நியூ மாடல் 21 டைம் அடிக்கும். 21 டைம் மேலே போகும். இந்த ஒரு தடவை 5 5 பாலா மேலே போகும். 21 டைம் 5 5 பாலா மேலே போச்சு. 105 ரூபாய், 105 பால் மேலே. Red and green with red and green gold colour 3 colour போகும். இதுல வந்து இதோட விலை வந்து 500 ரூபாய். அடுத்து வந்து 25 ஷாட் ப்ரோ. வந்து விஸ்லிங் சவுண்ட்ல 25 ரூபாய் மேலே விஸ்லிங் சவுண்டா போகும்.
ம்
இதோட விலை வந்து 700 ரூபாய். இதோட விலை வந்து 700 ரூபாய்.
700 ரூபா.
அது 7 மேலே போய் 7 கலர் அடிக்கும். ஒரு பாக்ஸ்ல வந்து 330 ரூபா வரும்.
மட்டும்தானா ப்ரோ?
7 கலர் அடிக்கும் மேலே போய்.
ஓகே, இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ மறக்காம பட்டாசு வாங்கணும் அப்படின்னு ஆர்வத்தோடு இருக்க உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. பாய், நம்ம நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம்.